இந்த அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே சொல்கிறேன், ஐயா நான் எக்ஸாம் எழுதிட்டேன், பாஸ் பண்ண, சரியான முறையில் எதுவும் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முதல் தேதியிலேருந்தே வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு சூரிய பகவான் அதே இடத்துல தனுசுல வீட்டிருப்பதே பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. நம்மளுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறப்போகுது. வேலையாட்கள் வந்து சேரப்போகிறாங்க. ஐயா ஐயா ஆபீஸை ஒன்று மாற்றுவீங்க, ஒரு டெக்கரேஷன்லேருந்து ஆபீஸை மாற்றக்கூடிய காலம் கண்டிப்பாக வரும். அலுவலகத்தை மாற்றுவீங்க. அதில் என்னென்ன மாற்றணும், பொசிஷன்லாம் மாற்றணுமோ அதை எல்லாத்தையும் தேவைகள் என்னென்னோ பூர்த்தி செய்ய போகிறீங்க. ரொம்ப நாளாக வாங்கி போடல சுவாமி, நான் வாங்கி போடாமல் அப்படியே வச்சுட்டு இருக்கேன்னா அதெல்லாம் வாங்கி போடக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது ஐயா. அதெல்லாம் நம்மளுக்கு ஜென்மசனி வர வரைக்கும் விடுபட்டு செல்ற வரைக்கும் பொறுமையோடு செயல்பட வேண்டும். மற்றபடி செல்வங்கள் சேரும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும் ஐயா. செலவீனங்களும் இருக்கும், வரவுகளும் இருக்கும் ஐயா. அடுத்ததாக கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள். தமிழ் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்கழி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். இந்த சூரியன் இருக்கும் இடம் என்று சொன்னால் அது சூரியன் போன மாதத்தில், அதாவது கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசியில் இருந்தார். இந்த மாதத்தில் அதாவது தனுசில் இடம்பெயர்ந்தால் அதன் பேர், அதாவது தனுசில் இடம்பெறக்கூடிய காலம், அவர் வாழக்கூடிய நேரம், அந்த எல்லாமே தான் மார்கழி மாதம் என்று சொல்கின்றோம். புண்ணிய மாதம் என்று சொன்னால் அது மார்கழி மாதத்தை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போவது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த மீன ராசிக்கு இந்த மார்கழி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? இந்த மார்கழி என்று சொன்னாலே மதி நிறைந்த நன்னாள் என்று சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு யோகம் தருமா? கண்டிப்பாக யோகத்தை தரும். இந்த அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே சொல்கிறேன், ஐயா நான் எக்ஸாம் எழுதிட்டேன், பாஸ் பண்ண, சரியான முறையில் எதுவும் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முதல் தேதியிலேருந்தே வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு சூரிய பகவான் அதே இடத்துல தனுசுல வீட்டிருப்பதே பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. 6 என்பது ஆறாம் இடம் என்று நோய் என்று சொன்னாலும் அவரிடத்துல வேலை சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை பெறுவதும் ஆறாம் இடம்தான். ஒரு நிரந்தர உத்தியோகம் எங்கே தேடணும்னா ஒரு மனுஷனை தன்னலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை வெற்றியோடு நாம் தரணும். ஒரு போட்டி போட்டு ஒரு போட்டியில் வெற்றி பெறணும்னா எதிராக ஆறாம் இடத்தை தான் குறிக்கும். அந்த வெற்றி தரக்கூடிய இடத்த நம்ம 10ஆம் இடத்துல அந்த அதிபதி 10ஆம் இடத்துல வந்து இந்த மாதம் முழுவதும் இருக்கும் பொழுதெல்லாம் உங்கள் வேலை வாய்ப்பில் நீங்கள் இழந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த இழப்பை திருப்பி மீட்டெடுக்க போறீங்க சுவாமி. ஏன்னா சூரிய பகவான் ஆறாம் இடத்துலேருந்து வந்தவர் இப்போ 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நிலைப்பாடே மாறி நீச்சகதி எல்லாத்துலேயும் மாறி இப்போ நல்ல நல்ல நிலைமையில வந்து உட்கார போறார். அவர் சொந்த வீடு அன்று நட்பு வீடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உட்கார போறார். நம்மளுக்கு ஜீவனஸ்தானத்தில் அமரும் பொழுதெல்லாம் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். அரசாங்க கான்ட்ராக்ட் ஆகட்டும், எல்லாமே அரசு தரப்பாகட்டும், அரசியல்வாதிகளாகட்டும், ஐயா இழந்ததை மீட்டெடுக்கலாம்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் மீட்டெடுக்கக்கூடிய காலம் உண்டையா. அதுவும் இல்லாமல் ராகு பகவான் நம்ம ராசியில் இருக்கார், 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அதாவது நிறைய செல்வங்கள் வருவது போல காட்டும், ஆனால் செல்வங்களேவே தெரியாது. இந்த செல்வ மாற்றம் எல்லாம் எதனால் நம்மளுக்கு நடக்குதுன்னா ஜீவனம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நல்ல கிரகங்கள் அமரல.
ஜீவனம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ இந்த இடத்துல கிரகங்கள் எதுவும் அமரல. 12ஆம் இடத்துல சனி பகவான் மட்டுமே அமர்ந்திருக்காரு. சுப செலவுகள் எதுவும் இல்லாமல் இருக்குதுன்னா இந்த நேரத்தில் சுப செலவுகள் சேர்ந்து வரப்போதுங்க. ஒரு 15 தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. 15 தேதி வரைக்கும் செல்வங்களுக்கு குறைவே கிடையாது. செலவீனங்களும் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள், லக்ஸரி வெஹிக்கிள் என்று சொல்கிற மாதிரி திடீர்னு பார்த்தோன்னா கார் வாங்குற யோகம் இருக்கும். திடீர்னு பார்த்தோன்னா வண்டி வாகனங்களை போக்குவரத்து வாங்கக்கூடிய யோகத்தை பெற போகிறோம். வெளியூர் பயணம் என்று சொல்லக்கூடிய பயணத்தை நாம் கண்டிப்பாக 15 தேதிக்கு அப்புறம் அனுபவிக்க போகிறோம் சாமி. ஆன்மீக சுற்றுலானா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், வெளியூர் பயணங்களோ இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலம். நம்ம வீட்டில் தேவையான உபகரணங்கள் இல்லாமல் இருந்தால், அதாவது ஏசி ஆகட்டும், ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், வீட்டில் தேவையான பொருட்கள், ஐயா வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் கூட சொல்கிறேன். இந்த நேரத்தில் எல்லாத்துலேயும் கூடுதலாக நாம் அனுகூலம் பெற்று நம்மள செல்வத்தை சேர்த்து அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்த போகிறோம். ஏன்னா சுக்கிர பகவான் இது வரைக்கும் 11ஆம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை பெற்றிருந்தார். அவருடைய பார்வை விலகி இப்பொழுது நேராக சனியோட செவ்வாய், அதாவது சனி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பெறுவது என்பது ஒரு லம்ப் அமௌண்ட் நாம் வாங்கி ஒரு இடத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்கான அமைப்பு. ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டையா என்னால் சரியான பயன்படுத்த முடியலன்னா இந்த முறை வீடு கட்டி திருப்பி தொடங்கக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறோம் சாமி. ஏன்னா நம்ம ராசிக்கு அதிபதி யாரான்னா குரு பகவான். அவர் வீட்டில் அமர்ந்திருக்கும் இடம்னா ரிஷப ராசி வீட்டில் தான் அமர்ந்திருக்கார். 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்காரு. அவரே தான் நம்மளுக்கு 8ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 12ல் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த கம்யூனிகேஷன் இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த கம்யூனிகேஷன் அனைத்தும் விலகப் போகுது. நம்மளுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறப்போகுது. வேலையாட்கள் வந்து சேரப்போறாங்க. ஐயா ஆபீஸை ஒன்று மாற்றுவீங்க. ஒரு டெக்கரேஷன்ல ஆபீஸை மாற்றக்கூடிய காலம் கண்டிப்பாக வரும். அலுவலகத்தை மாற்றுவீங்க. அதில் என்னென்ன மாற்றணும், பொசிஷன்லாம் மாற்றணுமோ அதை எல்லாத்தையும் தேவைகள் என்னென்னோ பூர்த்தி செய்ய போகிறீங்க. ரொம்ப நாளாக வாங்கி போடல சுவாமி, நான் வாங்கி போடாமல் அப்படியே வச்சுட்டு இருக்கேன்னா அதெல்லாம் வாங்கி போடக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது ஐயா. நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி. வண்டி வாகனங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். 18 தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு இந்த ப்ரெஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி மீடியா லெவலில் நம்ம போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நீர்நிலைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சற்று கவனத்தோடு நாம் அந்த நேரத்தில் செயல்படணும். நீர்நிலை பக்கம் போகும்போது இப்போ சரியான முறையில் இல்லை அந்த இடத்துல மட்டும். ஏன்னா ஜீவன கர்மால சூரிய பகவானோ புதன் பகவானோ 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மாவும் இருந்தாவே கொஞ்சம் தொந்தரவும் கொடுக்கும். அந்த இடத்துல நாம் செல்லும் பொழுதுலாம் நம்ம விபத்து சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு நடைபெறும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது என்பது அவ்வளோ சாதாரண விஷயங்கள் கிடையாது. அதனால தேவையில்லாத விஷயங்களை நாம் முன்னெடுக்கிற மாதிரி வரும். அதை மட்டும் சற்று எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் பாதிப்பான விஷயங்களை எந்த காரணம் கொண்டு கெட்ட போவாதீங்க. இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது சால சிறந்தது.
அதெல்லாம் நம்மளுக்கு ஜென்மசனி வர வரைக்கும் விடுபட்டு செல்ற வரைக்கும் பொறுமையோடு செயல்பட வேண்டும். மற்றபடி செல்வங்கள் சேரும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும் ஐயா. செலவீனங்களும் இருக்கும், வரவுகளும் இருக்கும் ஐயா. அடுத்ததாக கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு கொடுக்காது. பயப்படவே தேவையில்லை. ரேவதி ஆகட்டும், உத்திரட்டாதி ஆகட்டும், யாருன்னா இருக்கட்டும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கின்ற காலம் என்றே நீங்கள் எடுத்துக்கலாம். பயப்பட தேவையில்லை. திருமணம் அனுகூலம் என்று சொல்கிற மாதிரி திருமண வாய்ப்புகள் இனிமேல் அலைன்ஸ்லாம் நம்மளுக்கு இப்போ வந்தது வந்தபடியே இருக்கும். ஏன்னா வருகின்ற காலங்கள் எல்லாமே அதை டச் பண்ண போது நம்மளுக்கு திருமண பாக்கியமும் கிட்ட போது அந்த தடையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவேன். ஏன்னா இப்போவே ஆரம்பித்தாதான் தை மாதம் வரைக்கும் வரும். இப்போ தொடர்ந்து வந்தால் நம்மளுக்கு தை மாதமே அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாரு. திருமண பாக்கியங்கள் கிட்டக்கூடிய மாதம் என்று சொல்லக்கூடிய, அதாவது அதை என்னென்ன தேதி குறிக்கணும், என்னென்ன வாட்கள் நம்ம எடுத்துக்கணுமோ அதெல்லாம் எல்லாத்தையும் நாம் முன்னெடுக்க போகிற இந்த நேரத்தில் மார்கழியில் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுல இதில் புண்ணிய நாட்களாக வச்சுட்டு இருக்கான். இந்த நேரத்தில் இதை பற்றிலாம் பேசலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் திருமணத்தை மட்டும் நடத்தக்கூடாது. ஏன்னா இறைவனுடைய மாதம் அல்லவா, நம்ம நாராயணனுடைய மாதம் அல்லவா. அவர் மாதத்திலே நான் மார்கழி என்று சொன்னார் அல்லவா. இந்த இறை நாட்டத்தோட பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இருங்க. இந்த மாதம் முடிந்தவுடனே நம்மளுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்பத்தை கொடுக்க தான் போறார். நல்ல மாற்றத்தை கொடுக்க தான் போறார். செல்வத்தையும் கொடுக்க போறார். இந்த மாதம் நிறைய செல்வங்கள் வரும். வேலை வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டே இருக்கும் சுவாமி. தொடர்ச்சியாக வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு பிள்ளை பில்லாமல் தொடர்ச்சியாக டைட்டாக இருக்கிற மாதிரி பொசிஷன் கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் என்று சொன்னால் இந்த மார்கழி மாதம் நிறைய ஜென்ரேஷன் பேருக்கு நிறைய பேருக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது ஐயா. அலுவலகம் சார்ந்த விஷயத்தில் வேலை இழப்புகள் ஏற்பட்டது, சஸ்பெண்ட் ஆகிட்டு இருந்தவங்களாம் கூட இனிமேல் திருப்பி ரெனியூல் பண்ணி நம்மளை கூப்பிட்டு உட்கார வைக்க போறாரு. ரொம்ப நாளாக சஸ்பெண்டில் தான் இருப்பாங்க ஐயா. ஆனால் இந்த மாதம் திருப்பியும் கூப்பிட்டு நம்மளை உட்கார வச்சு வேலையில் அழகு பார்க்கக்கூடிய காலமாக, வேலை செய்யக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போது நல்ல மாற்றத்தை கொடுக்க போது சாமி. ஒரு 18 தேதிக்கு வரைக்கும் பொறுமையாக இருங்க. நல்ல வாய்ப்புகள் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்கள்லாம் வெளிப்பட்டு வந்தது. முதல்ல அந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் ஏன் நம்ம தேவையில்லாமல் சண்டை போட்டுட்ருக்கோம்னு சொன்னோமில்ல, அவையெல்லாம் மாறி அவங்களே சரி செய்யக்கூடிய காலத்தை இவங்க அந்த நேரத்தில் இறைவனே நம்மளுக்கு கொடுக்க போகிறான். நல்ல மாற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, கல்வி சார்ந்த விஷயங்கள் உண்டு. வீடுல முதல்ல நம்ம வீடு கட்டிட்டு பாதியில் நின்று போயிருந்தா அந்த தடையான விஷயத்துக்கு நம்மளுக்கு சரியான முறையில் லோன் கிடைக்கல, அந்த லோன்லாம் இப்போ சேங்ஷன் ஆகும்னா கண்டிப்பாக சேங்ஷன் ஆகும். பயப்படவே தேவையில்ல சாமி. ஒரு 15 தேதி வரைக்கும் பொறுத்து கொள்ளுங்கள். எல்லா மாற்றமும் உங்களிடத்துல வரப்போகுது. நல்ல வெற்றி கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை விலக போகுது. ஏன்னா புதன் பகவான் அவர் இறந்தும் 10ஆம் இடத்துக்கு சென்று அவர் வீட்டை அவரே தானாக பார்ப்பார். 4 என்பது வீடு என்று சொல்றோம் இல்லை, வண்டி வாகனங்கள் சேர்க்கை, அதை தான் சொன்னேன். இது வரைக்கும் கிடப்பில் போட்டிருந்த கூட எடுத்து நீங்கள் செயல்படுத்த போறீங்க. நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது சாமி. இந்த மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயங்கள் இந்த மாதத்தில் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு செலவுகள் நம்ம செய்து தான் போகணும். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பயப்படணும் அவசியம் இல்லை சுவாமி. இந்த மாதம் சிறப்பான மாதம் என்று சொன்னால் அது மிகை ஆகாது.
கொடுக்கல் வாங்கல்ல தயவு செய்து கவனித்து செயல்பட வேண்டிய மாதமாகவும் இந்த காலம் இருக்குது சுவாமி. திடீர்னு யாருன்னா வந்து கையெழுத்து போடுறது சொல்கிறது இதெல்லாம் நாம் இருந்தால் அதிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மளுடைய தொகையும் நம்மளுக்கு சென்று விடும். ஒரு 15 தேதிக்கு அப்புறம் இதில் கவனத்தை எடுத்துக்கங்க. கொடுக்கல் வாங்கலில் கையெழுத்தோ கையெழுப்பமோ அல்லது கொடுக்கல் வாங்கல் ரூபாவோ நாம் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த கடன் பிரச்சனைக்காக இது ஒரு தீர்வு காணக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதனா இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய காலமாக சிவ ஆலயங்கும் நாராயண ஆலயத்துக்கு நாம் செல்லும் பொழுதெல்லாம் இந்த நோய் கடை, அதனால்தான் அந்த பீடை மாதம் என்று சொன்னார்கள். பீடைகளை ஒழிக்கின்ற மாதமாக இந்த மார்கழி மாதத்தை வச்சுட்டு இருக்காங்க. இதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். இறை நாட்டத்தோடு இந்த மாதம் முழுவதும் இருங்கள். தை பிறக்கும் பொழுதே உங்களுக்கு நல்ல செய்தி வரப்போகுது. குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போது, திருமண பாக்கியம் கிட்ட போது, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.